இனிமேலும் தமிழ்நாட்டுக்குள்ள ஆளுநரை வைத்துக் கொண்டு தங்களுடைய எந்த பருப்பையும் அவர் திமுகவில இணைந்தது பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி அன்வர்ராஜா அவர்களை கட்சியை விட்டு நீக்கிறார் அப்படின்ற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு மந்தமாக செயல்ப அதிமுக பாஜக கூட்டணி என்பது அதிமுகவுக்கு எக்ஸ்ட்ரா லக்கேஜ். அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றாக்கா எடப்பாடி பழனிசாமி பத்து நாளைக்கு மேல முதல்வர் பதவியில இருக்க முடியாது. வெளிப்படையா தெரியும், பாஜகவுடைய கிடுக்குப்பிடிய நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமியால சமாளிக்க முடியாது. ஆட்சியில இருந்த போது சமாளிக்க முடியாத காரணத்தாலதான் தமிழ்நாட்டினுடைய பல உரிமைகளை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி ஒன்றிய அரசிடம் வந்துட்டு விட்டு கொடுத்தாரு. தன்னை பலிகடாவாக்கியதோடு இல்லாம அதிமுக பலிகடாவாக்கி அதிமுக அளிக்கின்ற வேலையை எடப்பாடி பழனிசாமி தாமாவே முன் வந்து பிஜேபியிடம் ஒப்படைத்திருக்கிறார். therumunai arasiyal தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, தமிழ்நாட்டு அரசியலை எப்படியாவது வந்துட்டு கைப்பற்றி அதை காவி அரசியலாக்கி அதை வந்துட்டு மதவெறி மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்ற வேண்டும். உத்தரப்பிரதேசத்துல எந்த அளவுக்கு மதவெறி கும்பல்கள் வந்துட்டு தாண்டு, அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெஸ்டாரண்ட் கூட வந்து ஆடி மாதம், நமக்கு ஆடி மாதம், அவர்களுக்கு சவான் மாதம். அந்த சவான் மாதத்தில் யாரும் வந்துட்டு அசைவம் கூட சாப்பிடக்கூடாது அப்படின்ற அளவுக்கு கெடுபிடிகளை வைத்துக் கொண்டு அசைவ உணவுகளை எந்த கடைகளிலும் விற்பனை செய்யக்கூடாது. அதாவது வந்துட்டு விருப்பப்படுறவங்க சாப்பிட்றவங்க சாப்பிட்றாங்க, சாப்பிடாதவங்க சாப்பிட இருக்கும்போது அப்படிதான் நாடு முழுக்க இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா உத்தரப்பிரதேசத்துல இந்த அளவு உணவை வந்துட்டு மத ரீதியாக வைத்துக் கொண்டு ஏகப்பட்ட அரசியலை செய்து மதவெறியால் அங்க இருக்கிற மக்கள் எந்த அளவுக்கு ஆஹ் மூளை மழுங்கி போயிருக்காங்களோ அந்த மாதிரி ஒரு சூழலை வந்துட்டு தமிழ்நாட்டிலும் உருவாக்கணும். தமிழ்நாட்டில் கல்வி அறிவு பெற்று சிந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களையுமே மதவெறியை வைத்துக் கொண்டு அவர்கள் அறிவை வந்துட்டு மழுங்கடித்து அவர்களுக்கும் இது போன்ற வன்முறையாளர்களா மாற்றம், குறிப்பாக வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய தலைமுறை வந்து பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக சிந்திக்கிற திறனற்று இருக்கணும் அப்படின்றதுக்காகவே ஏகப்பட்ட வேலைகளை செய்து, குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆளுநரை வைத்துக் கொண்டு பலவிதமான தகுதித்த வேலைகளை செய்த போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னாக்கா சட்டத்தின் துணை கொண்டு தமிழ்நாட்டுக்குள்ள ஆளுநருடைய அதிகாரத்தை கிண்டி ஆளுநர் மாளிகைக்குள்ளே ஒடுக்கிற அளவுக்கு வந்துட்டு நீதிமன்றத்தின் துணை கொண்டு வழக்கு தொடர்ந்து அதை வந்துட்டு பெற்று சாதிச்சிட்டாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா இனிமேலும் தமிழ்நாட்டுக்குள்ள ஆளுநரை வைத்துக் கொண்டு தங்களுடைய எந்த பருப்பையும் வேக வைக்க முடியாது அப்படின்றதுனாலேயே இனிமேல் வந்துட்டு என்னன்னாக்கா புறவாசல் வழியா பேக் கேட் மூலியமா வர முடியாது. ஏற்கனவே இந்த பேக் கேட்டை வைத்துக் கொண்டு ஓரளவு நம்ம கட்டமைத்து வைக்கின்ற அமைப்பை வைத்துக் கொண்டு இனிமேலு தமிழ்நாட்டுல பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை கபலீகரம் செய்து டோட்டலா காலி செய்து அது மூலியமாக வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுடைய ஆட்சியை வந்துட்டு எடுத்து அது மூலியமா தங்களுடைய காவி சித்தாந்தத்தை நிலைநிறுத்தணும் தமிழ்நாட்டுல அப்படின்றதா அவர்களுடைய பிளானா இருக்குது. அப்படிங்குள்ளதான் இப்போது வந்து பாத்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி நிச்சயமாக பாஜகவுடைய அரசியல் வேட்டைக்கு தன்னை தானே பலியாக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்க முடியும். தன்னைத்தானே பலியாக்கி கொண்டது மட்டும் இல்லாம ஆஹ் அதிமுகவையும் அதிமுக தொண்டர்களையும் பலி கொடுத்து பலியாக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. குறிப்பாக நேற்று அதிமுகவுடைய மூத்த நிர்வாகி, மூத்த தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க, எம்ஜிஆர் காலத்தில் இருந்துட்டு ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு தீவிர விசுவாசியாக இருந்தவர், ஆமா ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு தீவிர விசுவாசியாக இருந்து கொண்டு ஒரு உண்மையான அதிமுக தொண்டன் எப்படி இருக்கணும்ன்றதுக்கு முழு உதாரணமாக இருந்த ஒரு நபர். அதாவது வந்துட்டு திராவிட சித்தாந்தத்தில் உரிய ஒரு அதிமுக காரன் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு முழுமையான உதாரணமா ஐயா அன்வர் ராஜா அவர்கள் இருந்தாரு. அந்த ஐயா அன்வர் ராஜா வந்து நேற்று வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல்வர் மு க ஸ்டாலினை காலையிலேயே சந்தித்து அதிமுகவில இருந்து விலகி திமுகவில் இணைவதாக, அவர் திமுகவில இணைந்தது பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி அன்வர் ராஜா அவர்களை கட்சியை விட்டு நீக்கிறார் அப்படின்ற அளவுக்கு அன்வர் எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு மந்தமாக செயல்ப ஒரு சீனியர் நிர்வாகி, அது எம்ஜிஆர் அவர்களோடு ஜெயலலிதா அவர்களோடு தீவிரமாக இருந்து பணியாற்றியவர், அவர்கள் காலத்துல இருந்து கட்சிக்காக வந்துட்டு எல்லா வேலையும் செய்த ஒரு சீனியர் நிர்வாகி. இதற்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணா திமுக இருந்து விலகி திமுகவுக்கு போனார் அப்படின்றத கூட சிந்திக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமியோடைய எடப்பாடி பழனிசாமியோட சாணி மூளைக்கு வந்து எட்டாத நிலையில தான் இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. கட்சியை விட்டு அவரு நீக்க, அதாவது ஒருத்தர் வெளியே போனதுக்கு போய் இன்னொரு கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறம் நீங்க அவர் கட்சியை விட்டு நீக்கணும் என்ன நீக்கல என்னன்னு அவரு தான் திமுக இணைஞ்சிட்டாரு. அவர் இனிமேல் அண்ணா திமுக மேடைக்கு வரப்போறது கிடையாது. அப்படி இருக்கு. அவர் போனதுக்கான காரணம் என்ன? தொடர்ந்து வந்து சொல்றாரு, பாஜகவா அதிமுக கரைஞ்சு போயிடும், பாஜகவோட அதிமுக கூட்டணி வைக்க கூடாது, அதிமுக பாஜக கூட்டணி என்பது அதிமுகவுக்கு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான், தயவு செஞ்சு இதை விட்டுடுங்கன்னு சொல்லிட்டு பல முறை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி நேரடியாகவும் ஊடகங்கள் மூலியமாகவும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஆனா எடப்பாடி பழனிசாமி கேட்கல. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்ற பேச்சு அடிபடும் போதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அப்படியெல்லாம் இல்ல, நான் தான் வந்துட்டு இது கூட்டணி ஆட்சியில பங்கு கொடுக்கறது நாங்க என்ன ஏமாளிகளா அப்படின்லாம் பேசினாரு. எடப்பாடி பழனிசாமி ஏமாளி எல்லாம் கோமாளி அப்படின்றதான் அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே இருக்கு. ஏன்னா அரசியல் அறிவு இருக்கு, எவனாவது நுட்பமா கவனித்திருந்தாங்கன்னா வெளிப்படையா தெரியும். பாஜக இருபத்தி நாலு மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல்ல என்ன மாதிரியான ஃபார்முலாவை பாஜக வந்துட்டு கையாண்டதோ அதே மாதிரியான ஃபார்முலாவை இப்பொழுது தமிழ்நாட்டு அரசியல்ல பிஜேபி அதிமுகவோட காட்டிட்டு இருக்குது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தல், மகாராஷ்டிராவுடைய சட்டமன்ற தேர்தலின் போது ஏக்நாத் வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் தான் அடுத்த முதல்வர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது பாஜகவோட இருக்கக்கூடிய ஒரு மூத்த நிர்வாகி வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்ப வந்து பாத்தீங்கன்னா பாஜகவும் அடுத்து வந்து ஏக்நாத் தான் வந்துட்டு அடுத்த முதல்வர் மாதிரி கொஞ்ச காலத்துக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பொழுது பாஜகவோட இருக்கக்கூடிய ஒரு மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு மூத்த நிர்வாகி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏக்நாத்தை மீண்டும் முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு நாங்க வந்துட்டு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டதோடு அதுக்கு முன்னாடி ஏக்நாத் அவரை வந்துட்டு முதல்வர் ஆக்கணும் அப்படின்னாக்கா சிவசேனா கட்சியை வந்துட்டு இரண்டா உடைச்சாரு. அப்படி உடைச்சு உத்தவ் அவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்து இது பண்ணதுனால அப்பொழுது நாங்க ஆட்சியில உட்கார்ந்தோம், எங்களுக்கு வந்து மக்கள் மனசுல கெட்ட பேர் வரும் அப்படின்றதுனால ஏற்கனவே எங்க அங்க வந்துட்டு பிரச்சனை வந்ததுனால நாங்க வந்து பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்தோம். இப்ப எதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாராஷ்டிரா சட்டமன்றத்தை நாங்க எதுக்கு முதல்வர் வேட்பாளரை விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்ப்பு குரலை வந்து கொடுத்தாரு. அந்த எதிர்ப்பு குரல் கூட வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க மகாராஷ்டிராவுடைய அப்போது மகாராஷ்டிராவுடைய முன்னாள் முதல்வராக இப்போதைய முதல்வராக இருக்கக்கூடிய திரு தேவேந்திர பட்னாவிஸோடைய குரலாக அவர் எதிரொலித்தாரு. இதை அப்படியே டிட்டோ இங்க எடுத்துட்டு வந்து பாருங்க, அதே குரல் அப்படியே இங்க வந்துட்டு ஒலிக்குது. ஒரு கூட்டணி ஆட்சி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லும் போதெல்லாம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்க எடப்பாடி பழனிசாமிக்கு ஆஹ் மனசு கோணாதபடி அணுக்கமாக வந்துட்டு நயினார் நாகேந்திரன் ரொம்ப லேசாக வந்து பதில் சொல்லி அந்த பிரச்சனை வந்து விவாதமாக அளவுக்கு பாத்துக்கொள்ள. இதேதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்கேயும் நடந்தது. தேவேந்திர பட்னாவிஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பாஜகவுடைய மூத்த தலைவரை தூண்டி விட்டு அவரை பேச விட்டுட்டு ஏகநாத் அவர்களிடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இணக்கமாக இருந்து கொண்டு சால்ஜாப்பு பண்ணி அப்படியே அந்த கூட்டணியை வந்துட்டு உருவாக்கிட்டே இருந்தாங்க. தேவேந்திர பட்னாவிஸ் மகாராஷ்டிரால இருந்த ஒரு சில பாஜக நிறுவனம் அந்த மாதிரி பண்ணாங்க. அதே மாதிரிதான் இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமி சால்ஜாப்பு பண்ணிட்டு இருக்கும் சமரசமா போற மாதிரி நடிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல பாஜகவோட தேசிய தலைமை அண்ணாமலையை விட்டு கூட்டணி ஆட்சி குறித்து பேச வைக்கிறது, நாங்களும் ஒண்ணு ஏமாளிகள் இல்ல அப்படின்னு சொல்வதன் மூலியமாக எடப்பாடி பழனிசாமி நீ கோமாளி தான், உன்னை ஏமாத்துறது எங்களுக்கு ரொம்ப ஈஸி அப்படின்றத சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு செக்க வந்துட்டு வைக்கிறாங்க. அததான் அன்வர்ராஜா அவர்கள் இந்த பத்திரிகையாளர் சந்திக்கும் போது மிக தெளிவாக சொல்றாங்க. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றாக்கா எடப்பாடி பழனிசாமி பத்து நாளைக்கு மேல முதல்வர் பதவியில இருக்க முடியாது. அவரை தூக்கி விட்டுட்டு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பாஜக சேர்ந்த ஒருவர் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு முதலமைச்சர் நிர்மாணம் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. கிட்டத்தட்ட அது வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னும் வெளிப்படையா சொன்னாக்கா அது நிச்சயமாக நிர்மலா சீதாராமன் அவர்களா இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சில மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல ரொம்ப நுட்பமா பார்க்க வேண்டியிருக்குது. இந்த மரமண்ட கோமாளி எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜகவோட சூழ்ச்சினா என்னன்னு தெரியாது. இந்த சூழ்ச்சி குறித்து தொடர்ந்து அண்ணன் திருமாவளவன் ஆகட்டும், அண்ணன் செல்வ பெருந்தகை ஆகட்டும், முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் ஆகட்டும் எல்லாருமே எச்சரிக்கையா கொடுக்குறாங்க. ஆஹ் உதயநிதி ஸ்டாலின் முதற்கொண்டு எல்லாருமே சொல்றது என்ன, தயவு செஞ்சு உங்களுடைய முட்டாள்தனத்தை நிறுத்தி கொண்டு பாஜகவுக்கு எந்த விதத்தையும் வழி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த மரமண்ட கோமாளி புத்திக்கு அது எட்டாம, அந்த மரமண்டைக்கு எட்டாம கோமாளி கூத்தா வந்துட்டு போயிட்டு வந்துட்டு பாத்தீங்கன்னா சம்பந்தியை காப்பாத்துறதுக்கும் மகனை காப்பாத்துறதுக்கும் அயோக்கியத்தனமா பிரச்சனை பண்ணி காமெடி பண்ணிட்டு இருக்கிறாரு. மிக வெளிப்படையாகவே நல்லா தெரியும் பாஜகவுடைய ஃபார்முலா எல்லா மாநிலத்திலும் இருக்கிறத பார்த்தாலே வெளிப்படையா தெரியும் பாஜகவுடைய கிடுக்குப்பிடிய நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமியால சமாளிக்க முடியாது. அப்படி அவரால் ஆட்சியில இருந்த போது சமாளிக்க முடியாத காரணத்தாலதான் தமிழ்நாட்டினுடைய பல உரிமைகளை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி ஒன்றிய அரசிடம் வந்து விட்டு கொடுத்தாரு. உதய மின் திட்டம் இன்னைக்கு வந்து மின்சார கட்டண பிரச்சனை பெரிய பிரச்சனை, அதுக்கெல்லாம் உதய மின் திட்டத்துல இந்த எடப்பாடி பழனிசாமின்ற இந்த அடிமை புத்தி உள்ள இந்த அயோக்கிய நாய் போயிட்டு வந்த கையெழுத்து தான் அப்படின்றதா இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இதுல வந்துட்டு இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா தமிழ் உதய மின் திட்டத்துல ஒருத்தர் தடவை கையெழுத்து போட்டு ஒரு மாநிலம் சேர்ந்துட்டாங்க, திரும்ப அதை வந்து வெளியேறுவது சாதாரண விஷயம் இல்ல. அது மிகப்பெரிய கடினமான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுடைய மக்கள் நலனுக்கு எதிராக தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இருந்தபோது செய்துட்டு இருந்தாரு. ஆட்சியில இல்லாத போது பாஜகவுக்கு எப்படியோ வழி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே இப்பொழுது தன்னை வந்துட்டு தன்னை பலிகடாவாக்கியதோடு இல்லாம அதிமுக பலிகடாவாக்கி அதிமுக அழிக்கின்ற வேலையை எடப்பாடி பழனிசாமி ஆஹ் தாமாவே முன்னு வந்து பிஜேபியிடம் ஒப்படைத்திருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இதுக்கு அப்புறமேட்டு என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.